அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, நாம அதிக அதிகமா துவா செஞ்சு கொண்டே இருக்கோம். ஆனா அந்த துவா அல்லாஹ் இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏன்னு சொன்னா ஒரு சில விஷயங்கள் நாம துவாவில செய்யறது இல்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம இந்த வீடியோ முழுக்க துவாவில என்னென்னலாம் செய்யணும் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். நீங்களும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமான ஒரு சில விஷயங்களை நீங்க செய்தீங்கன்னு சொன்னா உங்க துவா அல்லாஹ் இடத்துல மிக விரைவாக ஒப்புக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ். சரி, முதலாவது நாம கான்சென்ட்ரேட் துவா செய்யும் போது நம்முடைய சிந்தனை முழுக்க அல்லாஹவா தான் இருக்கணும். நம்ம துவா செய்யும் போது அல்லாஹ் என் முன்னாடி இருக்கிறான் அப்படின்னு சிந்தனையோட நம்ம துவா செஞ்சா நிச்சயமா அல்லாஹ் தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான். இரண்டாவது, ஒரு துவா கேட்கும் போதே ஒரு 2 சொட்டாச்சும் கண்ணில் தண்ணி வரணும். அது அதிகமான பேருக்கு வரதில்லை. இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செய்யும் போது கண்ணில் தண்ணி வர வைக்கணும். மூன்றாவது என்னன்னு சொன்னா அடம் பிடிச்சு கேட்கணும். ஒரு குழந்தை தன்னுடைய அம்மா அத்தா கிட்ட எப்படி அடம் பிடிச்சு ஒரு பொருளை வாங்குதோ அந்த மாதிரி நாம அல்லாஹ் இடத்துல அடம் பிடிச்சு கேட்கணும். யா அல்லாஹ் நீ எனக்கு கொடுத்தே ஆகணும், யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ எனக்கு கொடுத்தே ஆகணும் யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் இடத்துல அடம் பிடிச்சு வாங்கி பழகிக்கணும். அடுத்து நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, நாம மத்தவங்களுக்காக துவா செய்யும் பொழுது நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். எப்படின்னு சொன்னா, இப்ப நான் வந்து என்னுடைய ஒரு சகோதரர், என்னுடைய சகோதரருக்காக நான் துவா செய்யறேன். யா அல்லாஹ், என் சகோதரராகிய இந்த மனிதருக்கு நீ வந்து கடனை நீக்கிவிடு, இந்த சகோதரராகிய இவருக்கு நீ வந்து பரக்கத் செய்ய, வாழ்க்கையில பரக்கத் செய் அப்படின்னு நான் வந்து ஒருத்தருக்காக துவா செஞ்சா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் இன்னொருத்தருக்காக துவா செஞ்சா என் பக்கத்துல ஒரு மலக்குமார்கள் இருக்காங்க. அந்த மலக்குமார்கள் எனக்காக அல்லாஹ் இடத்துல துவா செய்யறாங்க. எப்படி தெரியுமா? யா அல்லாஹ், மலக்கு துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் இவரு இன்னொருத்தருக்காக துவா செய்யறாரு, முதல்ல இவருக்கு அதை கொடுத்துரு அப்படின்னு மலக்குகள் நமக்காக துவா செய்யறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? எனவே நாம மத்தவங்களுக்காகவும் துவா செய்யணும். காசா பணமா செஞ்சு விடுவோம் இன்ஷா அல்லாஹ். சரி, அடுத்து லாஸ்ட் விஷயம் சொன்னா, நாம துவா செஞ்சு முடிக்கும் பொழுது ஆமீன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்வதன் மூலமாக நம்முடைய செஞ்ச எல்லா துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு காரணமாக அமையும். இன்ஷா அல்லாஹ் நாம இந்த மாதிரி துவா கூடிய முறைகளை செய்தோம்னு சொன்னா நம்முடைய துவா அல்லாஹ் இடத்துல நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்களும் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயத்தை அமல் செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது நண்பர்கள் இருப்பாங்களே, என் துவா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேன்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்க அனுப்பிச்சு விடுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோல நாம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல நாம என்ன என்ன பேசணும் அப்படின்ற விஷயத்த நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.